இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேல் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்வார், ஏதாவது புதிய தகவலை கொண்டு வருவாய் என்று நினைத்தால் இரண்டு புதைந்த தகவலை கொண்டு வந்திருக்கிறாயே அப்படின்னு சொல்லி. இப்ப நான் ஏன் இதை நினைச்சு பாக்குறேன் அப்படின்னா, நேத்து தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு, எஸ்ஐஆர் பத்தின விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் நினைச்சேன், எப்போ ஆரம்பிச்ச எஸ்ஐஆருக்கு நீங்க எப்போ வந்து நீங்க வந்து விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த கட்சியில உருப்படியா ஒரு விஷயத்த அண்ணன் வந்து பேச போறாரு அப்படின்னு யோசிச்சு அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். வீடியோ நல்லா தான் போயிட்டு இருந்தது. அடுத்து இவருடைய ஆழ் மனசுல யாரோ பதிய வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எப்ப எது பேசினாலும் திமுகவை திட்டி நீங்க பேசிடுங்க. இப்ப இந்த சந்தானத்தை ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, யாரோ அவர் ஆழ் மனசுல போய் இவரை டாக்டர்னு இவர் வந்து பதிய பதிய வச்சிருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாக்டருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இவர் ஆழ் மனசுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரோ போய் பதிய வச்சுட்டாங்கன்னா திமுகவை திட்டி நீங்க எந்த வீடியோ பேசினாலும் சம்பந்தமே இல்லைனாலும் திமுகவை திட்டி நீங்க பேசிடுங்க, அப்பதான் நீங்க வந்து ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பிம்பம் மார்க்கெட்டிங் பண்றதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது தவெக. ஏன்னா இவங்களே சொல்றது டிவிகே வெர்சஸ் டிஎம்கே, இது ஒரு மார்க்கெட்டிங். இன்னொரு மார்க்கெட்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இளைய தலைமுறை இருக்காங்க இல்லையா, அந்த அடுத்து வரப்போற புதிய வாக்காளர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுறவங்க பூராமே தமிழ்நாட்டுல டிவிகே தான் போட போறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு மார்க்கெட்டிங்கும் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோட எண்டில் அவர் சொல்றார், தலைமுறை ஆஹ் நம்ம எல்லாருமே நீங்க வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். அதாவது எலெக்ஷன் பூத்துக்கு முன்னாடி டிவிகே தான் தமிழ்நாடா, தமிழ்நாடே தான் டிவிகேவா அப்படின்னு குழம்பிடணும். இல்லை யாங்களே குழம்பிதான் போயிருக்காங்க.
தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும். My dear gen Z படை பலமே, உஷாராக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அது எப்படி மொத்த மொத்த நாடுமே வந்து டிவிகே தாங்க ஓட்டு போடும் அப்படின்னு நீங்க சொல்றதை பார்த்தா மற்ற கட்சியில ஆளே இல்லையா? திமுகவுடைய கட்சியில ஆளே இல்லையா? அதிமுகல ஆள் இல்லையா? பாஜகல ஆள் இல்லையா? நீங்களே ஏன் இந்த மாதிரி உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்ற கேள்விதான் நம்மளுக்கு வருது. அந்த வீடியோல அவர் இன்னொரு காமெடி பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து திட்டமிட்டு டிவிகே தொண்டர்களுக்கு மட்டும் இந்த ஃபார்மை வந்து கொடுக்கல அப்படின்னு. இப்ப இந்த ஃபார்மை கொடுக்காததுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு என்னோட கேள்வி. இப்ப இந்த ஃபார்மை கொடுக்க போறது யாரு? பிஎல்ஓ, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. இவங்க யாரு கீழே ஒர்க் பண்றாங்க? எலெக்ஷன் கமிஷன் கீழே ஒர்க் பண்றாங்க. இப்ப எலெக்ஷன் கமிஷன் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? மாநில அரசு கண்ட்ரோல்ல இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மாநில அரசு வந்து எலெக்ஷன் கமிஷனோட எந்த வேலையிலும் தலையிட முடியாது. அப்படி இருக்கும்போது ஃபார்ம் கிடைக்காததுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு நீங்க போடுறது இருக்கு பாத்தீங்களா? உங்களுடைய புரிதல் எவ்வளவு தூரம் இருக்கு?
இதுக்கு முன்னாடி அதே திமுக சார்பில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒரு நாலு தம்பிங்க சேர்ந்து அதுல ஒரு தம்பி போய் கேட்கிறாரு, அந்த மாதிரி எனக்கு ஓட்டர் ஐடி கொடுங்க அப்படின்னு. ஓட்டர் ஐடி கொடுங்கன்னு அவர் யார்கிட்ட கேட்கிறாருன்னா, திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்களே அவங்க கிட்ட போய் கேட்கிறாங்க. தம்பி, திமுகவுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ல ஓட்டர் ஐடி கொடுக்க முடியாதப்பா. அதுல இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, இன்னொரு திமுக சார்ந்ததுன்னு சொல்றாரு, இது நம்ம தம்பி நீங்க கொடுங்க அப்படின்னா அவரும் எடுத்து கொடுக்குறாரு. உடனே எல்லாருக்கும் ஒரு ஃபோன் பண்றாரு, நீங்க வாங்கினீங்களா நீங்க வாங்கினீங்களா அப்படின்னு. உடனே அவங்களும் நாங்க வாங்கிட்டோம் நாங்க வாங்கிட்டோம். எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்ற அடிப்படை அறிவு கூட இல்லாம இதுக்கு திமுக தான் சதி பண்ணுது அப்படின்னு இவங்க இப்படி வீடியோ போடுறாங்களே, நான் அப்ப நான் வருத்தப்பட்டேன். இப்பதான் தெரியுது தலைமையே இந்த மாதிரி இருக்கும்போது கீழே இருக்கவங்க அப்படிதான் வீடியோ போடுவாங்க அப்படின்னு. ஏன்னா இதுல இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா, அவர் எழுதின லெட்டர் தான். யாருக்கு லெட்டர் எழுதியிருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து எஸ்ஐஆர் தொடர்பா ஒரு கூட்டம் வந்து போடப்பட்டது. அதுல தவெகவை கூப்பிடல, அதுல மனசு வந்து எங்க கட்சியை மட்டும் நீங்க கூப்பிடல அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் ஆஹ் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்திய தேர்தல் ஆணையம் சரி விடுங்க, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு எதுக்கு நீங்க எழுந்தீங்க? இந்த கூட்டத்தை போட்டவங்க யாரு? அர்ச்சனா பட்நாயக். அவங்க யாருன்னா மாநில தலைமை தேர்தல் அதிகாரி. இப்ப இவங்க தான் இந்த கூட்டத்தை போட்டதுக்கு சம்பந்தமே இல்லாம மாநில, அதாவது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையருக்கு ஏன் இதை எழுதுனீங்க? அவருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? அவரு உள்ளாட்சி தேர்தல் வந்து கவனிக்க போற ஒருத்தர். இப்ப அவருக்கே நீங்க லெட்டர் இல்லை, அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலை நாங்க அட்டன் பண்ண போறது இல்ல, நாங்க உள்ளாட்சி தேர்தலில் தான் நின்னுக்கிறோம் அப்படின்ற நிலைமைக்கு விஜய் போயிட்டாரா என்னன்னு தெரியல. சோ இந்த புரிதல் கூட இவர்கிட்ட இல்லையே. இப்போ கூட்டத்தை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு என்னை ஏன் கூப்பிடல அப்படின்ற ஆதகத்துல பொங்கி விஜய் அவர்கள் கேட்கறது ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம சொல்ல விரும்புறோம். ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துல ஒரு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி வந்து கூப்பிடணும்னா அதுக்கு நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும். அது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுக்கணும். அங்கீ நீங்க போய் நான் வந்து பதிவு பண்ணிட்டேன், இந்த நான் அந்த மாநிலத்துல நானும் ஒரு கட்சி, அதனால என்னை கூப்பிடுங்க அப்படின்னா கூப்பிட மாட்டாங்க. நீங்க ஒரு தேர்தலை சந்திச்சு இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு இத்தனை இடத்துல நான் ஜெயிச்சு வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களை அவங்க வந்து கூப்பிடுவாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, உங்களை ஒரு ஆளாவே அவங்க மதிக்கல அப்படின்றது தெரியுது. இவங்களுக்கு என்னன்னா திமுக கூப்பிட்டது பாத்தீங்களா, வீடேறி போய் கூப்பிட்டாங்க, தம்பி வாங்க தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களையும் ஒரு கட்சியா மதிச்சு உங்களையும் ஒரு தலைவரா மதிச்சு திமுக வீடேறி வந்து கூப்பிட்டாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நியாயமா? இது மாநிலத்தோடைய பிரச்சனை, தமிழ்நாட்டோடைய பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமை வந்து பறிப்போக போகுது. இப்ப விஜய் அவர்கள் கூட வந்து சொன்னாரு இந்த வீடியோல, நான் பயமுறுத்ததா நினைக்காதீங்க, உண்மை அதுதான், நம்ம எல்லாரோடைய ஓட்டும் வந்து, அதாவது இப்ப ஓட்டு ஐடி வச்சிருக்கீங்க அது செல்லாது, இனிமே நம்ம ப்ரூஃப் பண்ணி ஆகணும். ஸோ நான் உங்களெல்லாம் பயமுறுத்தல, உண்மை இதுதான், எல்லாரும் வந்து உங்களுடைய ஃபார்மை கரெக்டா ஃபில்அப் பண்ணி ஓட்டை வந்து எனக்கு போட்டுருங்க அப்படின்ற மாதிரி நீங்க வீடியோ பேசியிருக்காங்க பேசியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த விழிப்புணர்வை வந்து ஏற்கனவே திமுக வந்து பண்ணிட்டு இருக்கு. அதுக்காக தான் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. இவங்க சொன்னார்ல தீர்மானம் போடல, கேரளால தீர்மானம் போட்டாங்க. தீர்மானம் போட்டு என்ன பண்ண, சட்டமன்றத்துல உட்காந்துருக்கா, இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா போய் உச்சநீதிமன்றத்தை தான் நாடணும். இங்க பல பிரச்சனைகள், கவர்னர் பிரச்சனை வந்து இப்ப சமீபமா நீட் தேர்வுக்கு மசோதாக்கு ஜனாதிபதி கையெழுத்து போடாம வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போய் தான் ஒரு தீர்வை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது உண்மையிலே இந்த எஸ்ஐஆர்ன்ற பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னா உச்ச நீதிமன்றத்துல போய் நாடினாதான் முடியும். அங்க திமுக அரசு போச்சு, அதிமுகவும் போனாங்க. அவங்க வேணும்னா நாங்க வேணாம்னு போவாங்க. அப்ப ஏற்கனவே இன்னொரு பெட்டிஷன் வந்தது, அது வேணும்னு. நீ இந்த பக்கமும் ஒரு கோலை போடுறது, அந்த பக்கமும் ஒரு கோலை போடுறதுன்னு இருக்கீங்களே அப்படின்ட்டு அந்த பெட்டிஷனையே வந்து நிராகரிச்சிட்டாங்க உச்ச நீதிமன்றம். கரடியே காரி துப்பி தரணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிமுக வந்து காரி துப்பி அவங்களுடைய பெட்டிஷனை தூக்கி அடிச்சிட்டாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்கன்னா, மழை காலம் வருது, இப்போ ஃபங்க்ஷன்ஸ், அதாவது கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, பொங்கல் வருது, இந்த மாதிரி டைம்ல வந்து யாரும் வீட்டுல இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க. ஸோ யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது, மக்கள் அந்த பண்டிகை இதுல இதுல கோட்டையை விட்டுறக்கூடாது, அதனால நீங்க இப்போதைக்கு தடை விதிங்க, இந்த ஒன் மந்த் பீரியட் அப்படின்றது ரொம்ப தப்பா இருக்கு, அரசியலமைப்பு சட்டத்துக்கே புறம்பா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல போய் இவங்க வாதத்தை முன் வச்சு போயிட்டு இருக்காங்க. இப்ப அப்பெல்லாம் சைலண்டா இருந்தார் தலைவர். இப்போதான் வந்து திடீர்னு பொங்கி வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா நானும் அந்த வீடியோல எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது இவர் வந்து பாஜக அரசையும் எலெக்ஷன் கமிஷனையும், நீங்க பாஜக அரசை கூட விட்டுருங்க, எலெக்ஷன் கமிஷனை கண்டிச்சு நீங்க வந்து கேட்டிருக்கணும் இல்லையா? அதுல அவரே ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி வெறும் ஒரு மாசம் வந்து நீங்க வந்து டைம் கொடுத்துருக்கீங்க, இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஆறு கோடிக்கு மேல வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ணிட முடியுமா? முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க, ஒரு மாசம்ன்றது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இந்த கேள்வி அவர் யாரை நோக்கி கேட்கணும்? நியாயமா எலெக்ஷன் கமிஷனை போட்டு கேட்கணும். இப்ப எலெக்ஷன் கமிஷன் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? மோடிஜி அவர்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா, பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிதான் இருக்கு. அதாவது அது மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்ச மாதிரி சத்தியமா தெரியல. ஞானேஷ்குமார் அவர்கள் எவ்வளவு தூரம் மோடி அவர்களுக்கு விசுவாசமா இருந்திருக்காரு அப்படின்றதுதான் வந்து இந்த பீகாருடைய ரிசல்ட்ல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன, அவர் எந்த அளவுக்கு மோடி அவர்கள் விசுவாசமா இருந்திருக்காரு ஞானேஷ்குமார் அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்ஐஆர் உடைய இந்த லாஸ்ட் ஃபைனல் ஒரு லிஸ்ட் இவங்க வெளியிட்டாங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள் லிஸ்ட்ல இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப அதே வந்து ஓட்டு பதிவான பிறகு இவங்க சொல்லுவாங்க இல்லையா, இத்தனை பர்சன்டேஜ் வந்து ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு. அப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு ஓட்டுகள் பதிவாயிருக்குன்னு அவரே சொல்றாரு. அப்போ மூணு லட்சம் ஓட்டுகள் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இந்த மூணு லட்சம் ஓட்டை நம்ம ஏன் உத்து கவனிக்க வேண்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வெற்றி இருக்கு பாத்தீங்களா, இந்த வெற்றி அதாவது பாஜகல கிட்டத்தட்ட எண்பது தொகுதிக்கு மேல வந்து வெற்றி வாய்ப்பு அப்படின்றது வெறும் நானூறு ஓட்டு வித்தியாசங்கள்ல வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த நானூறு ஓட்டு வித்தியாசம் அப்படின்றது இந்த மூணு லட்சம் ஓட்டு அதிகமா இருக்கிறதோட நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப திட்டமிட்டு எலெக்ஷன் கமிஷன் யாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு களத்துல இறங்கினாலோ அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க. சோ அந்த தைரியத்துல தான் மோடி அவர்கள் வேற அங்க இருந்து சொல்றாரு, பீகார்ல நாங்க எப்படி ஃபோர்ஜரி பண்ணி ஜெயிச்சோமோ அதே மாதிரி நாங்க தமிழ்நாட்டுல பண்ணுவோம், வெயிட் பண்ணி பாருங்கன்னா அதை அப்படியே ஆமோதிக்கிற மாதிரி வானதி சீனிவாசன் அவர்கள் பேசியிருக்காங்க. சோ பிரச்சனை இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எல்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க பிரச்சனை. இது இப்போதான் வந்து விளக்கம் சொல்லிட்டு இருக்காரு, நீங்க வந்து ஒரு மாசம் டைம் எடுத்துக்கிறதுலாம் வந்து ரொம்ப தப்புங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபி திட்டாம ஒரு வீடியோ. அப்புறம் நீங்க பூத் லெவல் ஆபீசரை பத்தி அவர் கேட்டிருக்காரு. இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து வர வரைக்கும் வேலை வெட்டிக்கெல்லாம் போகாம நீங்க எப்ப ஃபார்மை கொண்டு வந்து கொடுப்பீங்க, அது வரையும் நாங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ஏன்னா ஏழை எளிய அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. ரொம்ப கரெக்டான பாயிண்ட் நீங்க பேசின பாயிண்ட். ஆனா இந்த பாயிண்ட் நீங்க வந்து திமுகவை கேட்கக்கூடாது, நீங்க இது கேட்க வந்து எலெக்ஷன் கமிஷனை கேட்கணும். அதுலயும் இன்னொரு பாயிண்ட் நானே உங்களுக்கு சொல்றேன். இந்த ஃபார்ம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஃபார்ம்ல வந்து இந்த பாகம் இங்க எந்த தொகுதி அப்படின்னு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதெல்லாம் ஃபில்அப் பண்ண வேண்டியது முதல்ல பொதுமக்கள் கிடையாது, இது எலெக்ஷன் கமிஷனோடைய வேலை. அவங்க ஃபில்அப் பண்ண வேண்டிய வேலையை அவங்க தலைக்கு பாரம் ஏத்திக்காம பொதுமக்கள் தலையில கொண்டு வந்து சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர்ல உங்களுடைய இது இருந்ததுன்னா, வாக்காளர் பட்டியல உங்க பேர் இருந்தா அப்போ எந்த தொகுதியில நீங்க இருந்தீங்க, அந்த அந்த பாகம் நம்பர் என்ன அப்படின்றத நம்ம ஃபில்அப் பண்ணுமா. ஆனா நம்மளுக்கு வேலை வெட்டி இல்லை, ஓட்டு போடுறது மட்டும் தான் வேலை. ஏன்னா இவங்க பாஜக அரசு வந்து எல்லார் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு அமைதியா வீட்டுல உட்காந்து ஃபார்மை மட்டும் ஃபில்அப் பண்ணுங்கன்ட்டாங்க. ஏன்னா அவங்களும் தெரிஞ்சு ஓடிட்டு இருக்கான். உங்களை உங்களுக்கு வரி கட்ட வேண்டியதுல இருந்து அன்னாட பொழப்பை எப்படி பாக்குறது தெரிஞ்சு ஓடிட்டு இருக்கான். இப்ப இதெல்லாம் இல்லாம நாங்க வீட்டுல உட்காந்து பிஎல் ஆபீசர் கொடுக்குற ஃபார்மை நாங்க ஃபில்அப் பண்ணோம். ஸோ இந்த கேள்வி நீங்க யாரை கேட்கணும்? எலெக்ஷன் கமிஷனையும் இதை ஆட்டி வைக்கிற பிஜேபியும். ஆனா அதையும் கேட்கல, ஒரு வார்த்தை கூட அவங்கள பத்தி திட்டாம சம்பந்தமே இல்லாம திமுகவை திட்டுறாரு. என்ன திட்டுறாருன்னா, தவெக தொண்டர்களுக்கு மட்டும் வந்து குறிப்பிட்டு நீங்க கொடுக்க மாட்டீங்க, என்ன கொடுக்க மாட்டீங்க, ஃபார்ம் கொடுக்க மாட்டீங்க, இது திமுகவின் சதி. அதாவது இவங்க வந்து ரெண்டு நரேஷனை வந்து மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க தவெக தரப்புல. ஒண்ணு என்ன பாத்தீங்கன்னா, போட்டி வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங். நம்ம தலையில திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த வந்து டிவியில போய் பாத்தீங்கன்னா, இந்த சோப் பாருங்க, இந்த சோப் நல்ல சோப்பு, இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, இந்த ஆயில், அதே மார்க்கெட்டிங் வந்து விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு, டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு. அதை இன்னொரு மார்க்கெட்டிங் இருக்கு. என்ன மார்க்கெட்டிங் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினெட்டு வயசு பூர்த்தியாகி புதுசா ஓட்டு போட போறவங்க எல்லாருமே வேற எந்த கட்சிக்கும் ஓட்டு போட போறதில்ல, டிவிகே மட்டும் தான் போட போறாங்க. ஏன்னா நீங்க எலெக்ஷன் பூத் இருக்கு பாத்தீங்களா, பூத்துக்கு வெளியே கூடுற கூட்டம் வந்து என்னன்னா தமிழ்நாடா இல்ல டிவிகேவா, டிவிகேவா இல்ல தமிழ்நாடா அப்படின்னு அவங்க எல்லாம் வந்து குழம்பி போயிடணும். சத்தியமா நாங்க குழம்பி போயிருக்கோம், நீங்க என்ன பேசுறீங்கன்னு புரியலையா? உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லுங்க, நாங்க இல்ல சொல்லலாம். ஆனா தமிழ்நாடே வந்து டிவிகே தான் அப்படின்னா அப்ப மத்த கட்சியில இருக்கவங்களாம் யாரு? ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்து மத்த கட்சி அமைச்சர்கள்லாம் இருக்காங்க திமுகல, அவங்க குடும்பம், அவங்க கட்டமைச்சு வச்சிருக்க அந்த தொண்டர்கள் இப்ப திமுக இல்லாம அதிமுகக்குன்னு அந்த மாதிரி இருக்காங்க. இப்ப எடப்பாடி ஐயாக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்களா? பாஜக இருக்கு, இப்ப அவங்க ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணியாவது ஒரு ரெண்டு இடத்துல வந்துட மாட்டாங்களா? இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் நேற்று கட்சி ஆரம்பிச்சேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எனக்கு தான் எல்லாருமே தமிழ்நாடே வந்து இவருக்கு மட்டும் தான் ஓட்டு போடும். அப்படி அவர் என்னென்ன கொள்கைகள் கொண்டு வந்தாரு, இன்னென்ன என்னென்ன செய்ய போறாரு, இப்ப செஞ்சிட்டு இருக்கிறத நான் என்ன சிறப்பா செய்ய போறேன் அப்படின்னு இதுவரை மக்களுக்கு எதுவுமே எடுத்து சொல்லல. ஊழல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரி நீங்க வந்தா இதெல்லாம் எப்படி சரிப்படுத்த போறீங்க அப்படின்னு இது வரைக்கும் ஏதாவது சொன்னீங்களா? இந்த திட்டம்லாம் எங்களுக்கு இருக்கு, நாங்க வந்து இப்படி எல்லாம் ஊழல் அழிச்சிருவோம், பெண்களுக்கு இப்படி எல்லாம் பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு தீர்வு நோக்கியாவது நீங்க இதுவரையும் இந்த கட்சி நகர்ந்திருக்கா சொல்லி இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. சோ இப்படி சம்பந்தமே இல்லாம திமுக திட்டி ஒரு வீடியோ, அதாவது இவர் ஆள் மனசுல யாரோ பதிவு வச்சுட்டாங்க. இந்த சந்தானத்தை ஒரு படத்துல வந்து சொல்லுவாங்க ஒரு டாக்டர், என்ன விஷயம்னா இவருடைய ஆள் மனசுல யாரோ டாக்டர்னு இவரை பதிவு பண்ணிட்டாங்க, சோ அதனால தங்க டாக்டராகவே நினைச்சிட்டாங்க. இதை விட காமெடியான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டாக்டருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவருடைய ஆள் மனசுல, விஜய் அவர்களுடைய ஆள் மனசுல என்ன பதிவு வச்சுட்டாங்கன்னா, நீங்க திமுகவை திட்டுங்க, திமுகவை திட்டினாதான் நம்ம வந்து ஒரு பெரிய எதிர்கட்சி, மாஸ் கட்சி அப்படின்னு நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். அது அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த டாக்டருக்கு எப்படி பேஷண்ட் இருக்காங்களோ அது மாதிரி இந்த தலைவருக்கு ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கு, தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி நீங்க ஒரு பேச்சு வெளியிடுறது, அதாவது அடிமட்ட தொண்டர்கள் இப்படி வந்து பேசினா சரி ஓகே, ஏதாவது அவங்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு தலைமையே வந்து இப்படி பேசும்போது, அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதாவது ஓட்டர் ஐடியை வந்து நீங்க ஒரு டிஎம்கே உடைய பூத் லெவல் ஏஜென்ட் கிட்ட போய் கேட்டு வாங்குற மாதிரி ஒரு வீடியோ அவங்க போடுறாங்க. அதையும் திமுக வந்து சதி பண்ணுதான், இவரு நம்ம கட்சியில இருந்தாலும் கொடுக்கூடாது, அப்புறம் நம்ம கட்சின்னு தெரிஞ்ச உடனே அவங்க கொடுக்குறாங்க. தம்பி தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, ஓட்டர் ஐடி அப்படின்றது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குறது, அதுக்கும் திமுகக்கும் சம்பந்தமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷனோட நடவடிக்கைக்குள்ள மாநில அரசே உள்ள போய் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவங்க முடிவு பண்ணா முடிவு பண்ணதுதான். இப்போ பூத் லெவல் ஆபீசர்ஸ் பத்தி நீங்க பேசுறீங்க இல்லையா, இத்தனை ஏன் வந்து இந்த மாதிரி எப்பயோ வரீங்க எப்பயோ போறீங்க அப்படின்னு கேக்குறீங்களே, இதை தான் நாங்களும் கேட்கிறோம். ஏன் இதுக்காக ஒரு ஃபுல் டைம் ஜாபா இதையே செய்யக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸை ஏன் வந்து எலெக்ஷன் கமிஷன் இறக்கல? அவங்களுக்கு போதுமான ட்ரைனிங் இல்லை, அவங்களுக்கு இதை பத்தின புரிதல் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு தெரியல, வித்தின் ஒன் வீக் பீரியட் அப்படின்றது போதுமான ட்ரைனிங் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாம ஃபார்ம் எல்லாம் முன்னாடியே நீங்க அடிக்கல, இப்போ நீங்க அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஃபார்ம் அடிக்கிறீங்க. இதுன்னு எத்தனை பர்சன்டேஜ் ஃபார்ம் உள்ள போய் சேர்ந்துருக்கு, மக்கள் கிட்ட நேரடியா போய் சேர்ந்துருக்கு, அப்படி போய் சேர்ந்த ஃபார்ம் எல்லாம் கரெக்டான முறையில ஃபில்அப் பண்ணப்படுதா? ஏன்னா படிக்க தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களா பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து கூட இருந்து பண்ணி கொடுக்குறாங்களா, அதாவது ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. சரி, இந்த கேள்வியெல்லாம் நீங்க யாரை நோக்கி கேட்கணுமோ அவங்கள நோக்கி கேட்காதது உங்களுக்கு பயமா அப்படின்ற கேள்வி வருது. ஏன் நீங்க இப்ப நீங்க வந்து சொல்லாமே, நாங்க வந்து எங்களுடைய வாக்குரிமையை வந்து இந்த தேர்தல் ஆணையம் பறிச்சதுன்னா பாஜகவுடைய கைப்பாவையா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் எங்களுடைய தொண்டர்களுடைய வாக்குரிமையை திட்டமிட்டு பறிச்சா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், ரோட்டுக்கு வந்து போராடுவோம், அதனால நீங்க எங்க தொண்டர்களை கரெக்டா ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானும் கூட சரி அண்ணனை வந்து தூக்கத்துல இருந்து தட்டி எழுப்பினாலும் கரெக்டா பேசியிருக்காரு. ஏன் அண்ணனை தூக்கத்துல இருந்து அவசர அவசரமா தட்டி வந்து எழுப்பி பேச வச்சிருக்காங்கன்னா பீகார் ரிசல்ட் அப்படி. பீகார் ரிசல்ட்ல ரெண்டு விஷயம் ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. ஒண்ணு பாஜகவுடைய இந்த ஸ்வைப் இருநூறு தொகுதிக்கு பிளஸ் அப்படின்றது, இந்த கூட்டணி எப்படி இவ்வளவு தூரம் வந்துச்சு அப்படின்ற ஒரு டாக்கு. இன்னொரு டாக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய அந்த பரிதாப நிலையை பார்த்து இங்க அப்படியே திரும்புறாங்க. வடிவேல் சொல்லுவார்ல, அங்க பார்த்துட்டு பூரா பயம் நேரா நம்மளைத்தான் பார்ப்பான் அப்படின்னு. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு இங்க தமிழ்நாட்டுல நேரா விஜய் அவர்கள் தான் பாக்குறாங்க. சோ அதனால நம்மளுக்கு ஓ ஓட்டு போடுறவங்க அப்படின்றவங்க புதிய தலைமுறை தான் அப்படின்னு இவரே சொன்னார் இல்லையா? சோ அந்த புதிய தலைமுறையோடைய ஓட்டை தக்க வச்சுக்கணும்னா தயவு செய்து நம்ம பேசி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு அந்த பயத்தின் வெளிப்பாடா அண்ணன் பேசியிருக்கார் போல. சோ பேசுனது தப்பு இல்லை. இப்பயாவது இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. திமுகவுடைய பூத் லெவல் ஆபீசர்ஸ்ல இருந்து எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி இந்த வீடியோ பண்ணி போட்டிருக்கீங்க, ஒரு பிரஸ் மீட் கூட இல்ல வச்சு நீங்க சொல்லல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, அண்ணன் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, இவரோட தொண்டர்கள் வந்து களத்துல இறங்கி வேலை செய்யறாங்கன்னா அவங்க வந்து வேற பிரச்சனை. பராசக்தி படமா இல்ல ஜனநாயகன் படத்தோடைய பாட்டா, எந்த பாட்டு வந்து லீடிங்ல இருக்கு அப்படின்னு உங்களெல்லாம் நம்பி சரி. ஸோ அவங்களோட பிரச்சனை எது? அண்ணன் வந்து என்ன செலக்ட் பண்றாருன்னா டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு செட் பண்ணிட்டு இருக்காரு கஷ்டப்பட்டு. ஆனா தம்பிங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல எஸ்கே வெர்சஸ் விஜய், அதாவது எந்த பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் லீடிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருந்தீங்கன்னா நீங்க வரப்போற தேர்தலில் சத்தியமா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சினிமாவை விட்டு வெளியே வாங்க, களத்துல இறங்குங்க. உங்களுடைய ஓட்டை பாதுகாக்கிறது உங்களோட வேலை தான். ஸோ உங்களுடைய கட்சி நிர்வாகிகள், செயலாளர்கள், இன்னும் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் இறக்கி உங்க வாக்காளர்களுடைய உரிமையை காப்பாற்றணும்னா நீங்க தான் களத்துல இறங்கி போராடிக்கணும். எப்படி மற்ற கட்சிகள் இறங்கி அவங்களுடைய வேலைகளை சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்களோ அது மாதிரி நீங்க தான் இறங்கணும். அதை விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன், டிஎம்கே குறை சொல்லுவேன்னா யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஸோ பொறுத்து பார்ப்போம். இதுக்கப்புறம் அண்ணன் உத்தரவு போட்டாரு, தம்பிங்க களத்துல இறங்கி வேலை செய்யறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம்.